இந்த உழவார பணிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நம்ம உள்ளார ஐயர் மந்திரம் ஓதுறாரு பார்த்தீங்களா, அவருக்கு கூட இந்த பவர் கிடையாது. இந்த உழவார பணி செய்கிறது அவ்வளோ புண்ணியம். எல்லாரும் வந்து கலந்துக்குங்க, அப்பனுடைய அருள் பெறுங்க. ஓம் நமச்சிவாய.
காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம், உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம், தளர்ச்சியில் விழலாகுமா மகனே, சந்தனம் சேராகுமா? காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். பல்லக்கு பரிவாரம் பணிவுடன் முடிசூதல் சொல்லுக்கு விலையாகுமே மகனேவும் தோளுக்குள் புவியாடுமே. பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடிசூதல் சொல்லுக்கு விலையாகுமே மகனேவும் தோளுக்குள் புவியாடுமே. ஊருக்கு கதை சொல்வோம் உள்ளத்தை வதை செய்தால், ஊருக்கு கதை சொல்வோம் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே. காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது, அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது. வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது, அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது. யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, அதுவரை பொறுப்பாயடா மகனே என் அருகினில் இருப்பாயடா. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயிர் மூச்சை உள்ளடக்கி எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அகுதும் பிறன் பழிப்பதில்லா என் நன்று எனும் திருக்குறளை மறவாதே, திருக்குறளை மறவாதே, திசிதமறி போகாதே. வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம். வாலிபம் என்பது கழிகின்ற வேடம், அது வந்தது வரட்டும் என்பவன் முழுமூடம். வாலிபம் என்பது கழிகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழுமூடம். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, புயல் வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, அது வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கை என்னும் ஓடம்.
துடுப்புகளில் படகு அலைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் போகும். தீமையை தடுப்பவரில்லா வாடும் அந்த படகில் நிலை போலே ஆகும். அந்த படகில் நிலை போலே ஆகும். வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரில் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம். காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம், உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா மகனே, சந்தனம் சேராகுமா? காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். பல்லக்கு பரிவாரம் பரிவுடன் முடிசூதல் சொல்லுக்கு விலையாகுமே மகனேவும் தோளுக்குள் புவியாடுமே. பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடிசூதல் சொல்லுக்கு விலையாகுமே மகனேவும் தோளுக்குள் புவியாடுமே. ஊருக்கு கதை சொல்வோன் உள்ளத்தை வதை செய்தால், ஊருக்கு கதை சொல்வோன் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே.
காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது, அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது. வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது, அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது. யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, அதுவரை பொறுப்பாயடா மகனே, என் அருகினில் இருப்பாயடா. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயிர் மூச்சை உள்ளடக்கி எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அகுதும் பிறன் பழிப்பதில்லா என் நன்று எனும் திருக்குறளை மறவாதே, திருக்குறளை மறவாதே, விசிதமறி போகாதே. வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம். வாலிபம் என்பது கழிகின்ற வேடம், அது வந்தது வரட்டும் என்பவன் முழுமூடம். வாலிபம் என்பது கழிகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழுமூடம். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, புயல் வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, அது வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம் வாழ்க்கையெனும் ஓடம். துடுப்புகள் இல்லா படகு அலைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் போகும். தீமையை தடுப்பவர் இல்லா வாழும் அந்த படகில் நிலை போலே ஆகும். அந்த படகில் நிலை போலே.
திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. அருள் தரும் மரகதாம்பாள் உடனமர் அருள்மிகு மங்கை பாகேஸ்வரர் திருவடிகள் ஆலை கரும்பின் தெளிவே போற்றி. அடியார்களுக்கு ஆரமுதமானாய் போற்றி. காலை முளைத்த கதிரே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பு நலம் சார்ந்த அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் உழவார பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். திருச்சிற்றம்பலம் உழவார பணிக்குழுவின் முதல் முத்தான முதல் உழவாரம் இன்று அருள் தரும் மரகதாம்பாள் தாயார் உடனமர் அருள்மிகு மங்கை பாகேஸ்வரர் ஆலயத்தில் மிகவும் சிறப்பாக இறைவனின் கருணையோடு இன்று நடைபெற்றிருக்கிறது. இதற்கு முழு காரணமாக இருந்து நமக்கெல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்த தாத்தையங்கார்பேட்டையை சேர்ந்த அன்பு நண்பர், அடியேனின் அன்பு நண்பர் ஐயா நடராஜன் ஐயா அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக என்னாலும் நின்று செயல்பட்டு கொண்டிருக்கும் ஐயா கண்ணன் ஐயா அவர்களுக்கும், இந்த மங்களம் ஊர் பொதுமக்கள், இந்த கோவில் நிர்வாகிகள் அனைவருக்கும் திருச்சிற்றம்பலம் உழவாரப் பணிக்குழு நாமக்கல் மாவட்ட அடியார்களின் சார்பாக மனம் மெய் மொழிகளால் பணிந்து பொன்னார் திருவடிகளை வணங்குகின்றோம். இதுபோல் ஒவ்வொரு மாதமும் இறைவனின் கருணையோடு ஒவ்வொரு மாதம் ஆங்கில மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நமது திருச்சிற்றம்பலம் உழவார பணிக்குழுவின் சார்பாக ஒரு முத்தான உழவாரம் நடந்து கொண்டே இருக்கும். இந்த உழவார பணியில் அடியார் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இதுபோல இந்த ஆலயங்களை எல்லாம் தூய்மைப்படுத்தும் இந்த புண்ணிய பயனை அனைவரும் பெற்று உய்யுமாறு உங்கள் பொன்னார் திருவடிகளை பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இன்று நடைபெற்ற இந்த உழவார பணியில் ஏதேனும் சிறு நிறை இருந்தால் அது அடியார்களின் திருவடிகளையும் ஆண்டவனின் திருவடியையும் சாரும். ஏதேனும் சிறு குறையோ பெரும் குறையோ இருந்தால் அது இந்த அடிநாயேன் சிரசு மேல் வந்து சாரும் என்று உங்கள் பொன்னார் திருவடிகளை மன மெய்மொழிகளால் பணிந்து வணங்குகின்ற போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம். திருச்சிற்றம்பலம்.